இப்போ ஒரு வாரம் கழிச்சு போய் பின்னாடி கை கட்டி நின்னேன். இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க. இல்லை, இந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இந்த அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர், பொண்ணுங்க ஒரு அஞ்சாறு பேர், பள்ளிக்கு டீச் பண்ண வாத்தி ஒரு ஆறு ஏழு பேர், ஒரு ஸ்வீட்காரன் காப்பி ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும். அஞ்சு ஒன்று கொன்னே போடுவேன். அஞ்சு குழந்தைங்க வந்துச்சு, ஒன்று ஒன்றா செத்து போச்சு. ஒரு ரெண்டு ஒரு பையன் செத்து போச்சு, பொண்ணு செத்து போச்சு, ஒன்றா பிள்ளைகள் செத்து போயிட்டான். ஒரு பொண்ணுக்கு அஞ்சாறு குழந்தை கொன்னே போடு, பையன் என்ன பரவாயில்ல, பேசாமல் வந்துட்டேன். அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க. என்ன மாதிரியே கூட படிச்சவங்கள நான் எப்பவும் ஃபோர்த் ரேங்க் தான், விட மாட்டாங்க. ராட்சச பையலுக்கு முன்னாடி மூணு பேர் விடவே மாட்டேன், என்ன முக்குனாலும் விட மாட்டாங்க. ஃபோர்த் ரேங்க் தான் கஷ்டப்பட்டு படித்தேன். அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல. ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. நான் மூணு பேர் வெளியே ஒரு பையன் தூக்கி தோல் போட்டு எங்கடா போகிறீங்க நாங்கள் வீட்டுக்குன்னா குரூப் ஃபோட்டோ நாங்கள் அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படின்னா, ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரவாயில்லப்பா ஃபோட்டோவில் நின்று போனாங்க. அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க. எங்கே குரூப் ஃபோட்டோ வேறு வீடு இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன். இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுருந்தா நான் எனக்கு கண்ணு இருட்டே இருந்தாங்க, குரூப் ஃபோட்டோ பார்க்க மாட்டேன், நம்பவே மாட்டேங்க. ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை. இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு. நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சு, ஆனால் எங்கள் படமே டிஜிட்டலில் கிடையாது, ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது. அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது. ஏதோ உங்களுக்கு நீ கைதட்டுக்காக சொன்னீங்க, இப்போ எப்போ நெஞ்சில் வலிக்கு நினச்சிப்பாங்க. அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ அன்னைக்கு வாங்கி எடுக்க முடியல. அப்புறம் காலம் எப்படி ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, அதுக்கப்புறம் அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் பள்ளிக்கு போகலாம் வாங்க சார்னு கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலை தேடி உயிரோட வந்து ஏழு பசங்க தான் அஞ்சு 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 பாட்டி ஆகிட்டாங்க. நாலஞ்சு பிள்ளைங்க, பாட்டி பாட்டி நான் தாத்தா தானே, ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க ஒரு படிச்சுங்க, வாத்தியார் நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது, பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். நான் இப்போ அந்த ஃபோட்டோ வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார், கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க, கல்யாணி சார் தெரியும், ப்ரைவேட் பள்ளிக்கு நிறையா கேபிட்டேஷன் வச்சு வாங்குவாங்க, கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது, நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி முக்கியமான ஆளு, நீங்கள் தத்தெடுத்துட்டா அந்த பெரிய புண்ணியம் கிடைக்கும் பாருங்க. அந்த வினாடியே இந்த பள்ளியை தத்தெடுக்கணும்னு சொல்லி தத்தெடுத்து ஒரு ரூபா போய் இருபத்தி ஆறு இருபத்தி ஆயிரம் ஒரு மீட்டிங் கூப்பிட்டு இருபத்தஞ்சு ரூபா பில்லு நேரம் அங்கே ட்ரஸ்ட் அனுப்ப சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபா சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணு எங்கடா அது ப்ரைஸ் வாங்கிச்சு, எங்கள் ஊர் பொண்ணுங்க, இந்த பொண்ணு சூலூர் பொண்ணு அதான் வந்துக்குவாங்க, அந்த பொண்ணு வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்குது. ஒன்றரை லட்சம் ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது, முப்பது லட்சம் ரூபா பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, எங்கே பிறந்தேன், நீங்கள்லாம் என் மகள் பேரன் பேத்தியெல்லாம் கிடையாது, நீங்களாம் நம்மளாம் ஒரே ரத்தம், நம்ம ஒரே ரத்தம். நீங்கள் நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒன்றுமே இல்லை, சிவகுமார் சாம்பிள். நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலை இருக்குது, இமயமலை உங்களால் தொட முடியும். ஒரே விஷயம் கல்வி, அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு நான் ஒருத்தன் தான் ஒரு தெப்பு தேடி வெளியே வந்தேன். அந்த கல்வி தான் இப்போ காப்பாற்றிட்டு. கல்வியும் ஒழுக்கமும். காபிலே காப்பி போட்டு அறுபத்தெட்டு வருஷம் ஆகுது. கை தூக்குங்க, காபி சாப்பிடலாம், கை தூக்குப்பா, ஒரு ரூபாய் இருக்க மாட்டீங்க, தூக்குங்க பரவாயில்ல. ரெண்டு மணி கை தூக்குறாங்கடா. அடடா அடா மகனே ராஜா, காப்பி வீட்டில் போட்டுல இல்லையா? அப்படி வா, போட்டு கொடுத்து சாப்பிடாம இருந்தானே பெரிய ஆளு பிருந்தா சாரி சொல்லியா போட்டு கொடுத்து காப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாக்களுக்கு படல. அப்போ எதுக்கு நம்ம காப்பியே சாப்பிட்டேன்னா தண்ணி அடிப்போமா, மொத்த சமாதானம் பண்ணுவோமா? கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உச்சியில் உட்கார வைக்கும். நன்றி, வணக்கம்.